Hello viewers, welcome back to MaazZ Tamil View. Ancient animals, இன்னும் நம்மளோட இருக்கிற அன்பிலீவபிள் கிரியேச்சர்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ ரெடியாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது நாங்கள் பார்க்க போகிற கிரியேச்சர் என்னென்னா ஹார்ஸ் ஷூ கிரெப். இதை பார்த்தாலே கொஞ்சம் ஏலியன் மாதிரி தான் இருக்கும் இல்லையா? பட் காய்ஸ், இந்த கிரெப் கடைசி 450 மில்லியன் இயர்ஸாக இருந்துட்டு இருக்கு. டைனோசர் வந்து போனாலுமே இந்த குட்டி கிரெப் ஸ்டெடியாக சர்வைவ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதோட ஃபன் ஃபேக்ட் என்னன்னா, இவங்களோட பிளட் ப்ளூ கலர்ல இருக்குமா. ப்ளஸ் மெடிக்கல் ஃபீல்டில் இது ரொம்ப முக்கியமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது இவங்களோட பிளட் மெடிக்கல் ஃபீல்டில் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது சீலகாந்த் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மீன். சயின்டிஸ்ட் என்ன நினைச்சாங்கன்னு தெரியுமா? இது 65 மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடியே எக்ஸ்டிங்க்ட் ஆயிருச்சுன்னு நினச்சி கொண்டு இருந்தாங்க. 1938 சவுத் ஆப்பிரிக்கா கடல்ல மீண்டும் இந்த மீனை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரியல் லைஃப்ல இப்போ கடல்ல இந்த மீன் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. சுமார் 65 மில்லியன் இயர்ஸா இந்த மீன் இனங்கள் உயிரோட வாழ்ந்துக்கிட்டு வருது. அண்ட் then நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய டுவட்டாரா பார்த்தாலே ஒரு லிசர்ட் மாதிரி தெரியும். பட் ஆக்சுவலி இது 200 மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடி இருந்த ஒரு இனம். இப்போ ஏர்த்ல ரிப்பிட்டர்ஸ் ஃபேமிலியில இந்த இனம் மட்டும்தான் நிலைச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது பார்க்கறதுக்கு டைனாசரோட ஒரு படி மாதிரி இருக்கு. இனி நான் சொல்ல போறது என்னன்னா ஒரு real life sea mystery, meet the nautilus. இந்த ஸ்பைரல் ஷெல் கொண்ட பியூட்டி 500 மில்லியன் இயர்ஸ் ஓல்ட் டிசைனை கேரி பண்ணிட்டு இருக்கு. இந்த கிரியேச்சரோட ஷேப், ஸ்டைல் எல்லாமே எக்ஸாக்ட் ஏன்ஷியன்ட் ஃபொசில்ஸ் மாதிரி தான் இருக்கும். அண்டர் வாட்டர் உலகத்தில் இதை மாதிரி கிரியேச்சர்ஸை பார்க்குறது ரொம்பவே அதிசயமாக இருக்கு. அடுத்ததா என்னன்னா ஜெலி ஃபிஷ். ஜெலிஃபிஷ் இனங்களில் இருக்கக்கூடிய ஒரு ஜெலிஃபிஷான டொரிடாப்சிஸ் டோர்னின்னு சொல்லப்படுறது ஒரு அழியாத இனம்னு சொல்லலாம். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இதோட உயிருக்கு ஒருவேளை ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்தா இது முதல்ல அந்த பேபி ஸ்டேஜுக்கு ரிவர்ஸ் பண்ணிருமாம். லைக் டைம் ட்ராவல் மாதிரி. Unbelievable right? But இது தான் உண்மை. இது இதோட உயிருக்கு ஆபத்து வர நேரத்தில் அதோட அடல்ட் லைஃப்ல இருந்து பேபி ஸ்டேஜுக்கு அது மாறிடுமாம். அதனால இதோட உயிரை இது காப்பாத்திக்கொள்ளும். அதனால தான் இது எப்பயுமே அழியாத ஒரு இனமா இருக்குதுன்னு சொல்லப்படுது. அடுத்ததான் நான் சொல்ல போற கிரியேச்சரோட பேர் எக்ஸலாட்டல்னு சொல்லப்படுது. இதை பத்தி சொல்லணும்னா இது ரொம்பவே அதிசயமான ஒரு கிரியேச்சரா இருக்கு. ஏன்னா இது அதோட உடலை ரீஜெனரேட் பண்ணிக்கொள்ளுமா. இந்த கிரியேச்சருக்கு என்ன ஆனாலும் இது திருப்பி இதோட உடலை ரீஜெனரேட் பண்ணும். அதோட லிம்ஸ், ஆர்கன்ஸ், ஈவன் அதோட ஹார்ட்டை கூட அது ரீஜெனரேட் பண்ணிக்கொள்ளுமா. நாம அதை வெட்டி கிழிச்சு போட்டாலும் கூட அது ஒண்ணுமே நடக்காத மாதிரி திரும்பி உருவாகி வருமா. இந்த கிரியேச்சரை பத்தி சொல்றப்ப ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது இல்ல? இந்த கிரியேச்சர் இதனால தான் ரொம்பவே டிஃப்ரெண்டான உயிரினமா இருக்கு.
அடுத்ததாக நான் சொல்ல போகிறது ப்ளப் ஃபிஷ். ப்ளப் ஃபிஷ் எப்படி இருக்குன்னா, கடலோட அடிப்பகுதியில் இது ரொம்ப சபியாக அழகாக இருக்கும். ஆனால் நீங்கள் எப்போ இதை கடலிலிருந்து மேலே கொண்டு வந்து சர்ஃபஸில் வைக்கிறீங்களோ அது சுருங்கி போயிடும். இந்த மீன் பார்க்குறதுக்கு ரொம்பவே அக்லியாக இருக்கும். ஏன்னா இது கடலோட ப்ரெஷரில் மட்டுமே வாழக்கூடிய ஒரு மீன். கடலோட ஆழ்பகுதியில் இருக்கிற ப்ரெஷரில் இது ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை எப்போ சர்ஃபஸுக்கு கொண்டு வந்து வைக்கிறீங்களோ அதுக்கான ப்ரெஷர் கிடைக்காததால அது சுருங்கி போயிடுது. இது கடலோட ஆழத்தில் வாழ்றதுக்காக மட்டுமே படைக்கப்பட்ட ஒரு உயிரினமாக இருக்குது. ஸோ கைஸ், இந்த கிரியேச்சர்ஸ் எல்லாம் பார்த்த பிறகு நம்ம எல்லோருக்குமே ஒரு லெசன் கிடைக்குது. அது என்னன்னா, சர்வைவல் ஈக்குவல் டு அடாப்டபிலிட்டி. இந்த கிரியேச்சர்ஸ் எல்லாம் மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் வந்தாலும் டைம்க்கு ஏற்ற மாதிரி அது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு. அதனால தான் இப்போ வர காட்டியுமே அது உயிரோட இருந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு கிரேசி டாப்பிக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன்.